ஏப்பா இன்னுமா ரெடி ஆயிட்டு இருக்க? விநாயகரே கொழுக்கட்டை சாப்பிட்டு தூங்கியிருப்பாரு.
இல்லையே, இன்னும் 4:30க்கு தான் அவர் சாப்பிடவே போறாரு. இப்ப நம்ம வீட்ல.
நம்ம வீட்டில் தான் 4:30க்கு, மீதி வீட்டிலலாம் காலைல 11 மணிக்கே சாப்பிட்டுருப்பாரு.
நம்ம கொடுக்குறப்ப சாப்பிட்டுப்பாரு. வாங்க போலாம்.
ஏன், என்ன?
நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணோன்னே வரும். செலிபிரிட்டிஸ்லாம் வந்து பின்னாடி ஒரே பூ தோரணம் அந்த மாதிரி நல்லா நல்லா பட்டு சேலை கட்டி அழகா ஃப்ரெஷ்ஷாக ஃபோட்டோ எடுப்பாங்க. எனக்கும் இன்னைக்கு அதே மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஒரு ஆசை. அதை நான் இன்னைக்கு கவர் பண்ண போகிறேன். என்னோட பெரிய பையனை சின்ன பையனை ரெடி பண்ணி விநாயகர் சதுர்த்தி நான் எப்படி கொண்டாடுறேன், நான் எவ்வளோ பளிச்சுன்னு அழகாக இருக்க போகிறேன், இந்த வீடியோக்கு அப்புறம் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க, வாங்க.
உங்க ஹஸ்பண்ட் ரெடி பண்ணல மேடம்?
என் ஹஸ்பண்ட் அவரே ரெடி ஆயிட்டாருங்க. ரொம்ப நல்லவரே, எனக்கு சிரமம் கொடுக்க மாட்டார். வாங்க, பாத்தீங்களா என் பெரிய பையன் இருக்க பொசிஷனை. வாங்க அவரை ரெடி பண்ணலாம். ஹாய்டா பட்டு, வாங்க நம்ம விநாயகர் சதுர்த்தி சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகலாம். ஒரு டைம் ஓகேவா?
ம்
வாங்க நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகலாம்.
ம்
ஓ வா, ரெண்டாவது டைம்க்கு எனக்கு ரிஃப்ளெக்ஷன் இருக்கு. அஞ்சாவது டைம் ஃபிளாப்பு.
ம் அப்புறம்
ஜோரா கை தட்டுங்க. வாங்க நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட ரெடி ஆகலாம். எந்திரிச்சு வா வா வா, எந்திரி எந்திரி. எதுக்கு சிரிக்கிற? ஏ இல்ல, என்ன தெரியாம கேக்குறேன். நான் கோவப்பட்டா எதுக்குடா சிரிக்கிற? எதுக்குடா சிரிக்கிற?
நீ கோவப்பட்ட ரொம்ப காமெடியா இருக்கு.
குளிக்க வா. ஹாய். அது ஒன்றும் இல்லை, சும்மா நானும் என் பையனும் வாட்டர் ப்ளே பண்ணிக்கிட்டோம்.
ஆ
லைட்டாக நனைஞ்சிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஒரு பையனை தான் குளிக்க வச்சிருக்கேன், இன்னும் ஒரு பையன் இருக்கு.
ம்
தப்பா மட்டும் நினைச்சிடாதீங்க யாரும், வெயிட் பண்ணுங்க. அவர் ரொம்ப நல்ல பையன்.
ஓகே. இவரு?
இவரும் ரொம்ப நல்ல பையன். சும்மா ப்ளே பண்ணிக்கிட்டோம் ஜாலியா. ஏமா என்னப்பா பண்ணா நம்ம?
தண்ணி உன் மூஞ்சி மேல ஓட்டு.
அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை, சிம்பிள். அடுத்து உங்களை தான் ரெடி பண்ண போறேன், ஓகேவா? அண்ணா முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வரேன். ரெடிங்களா? ஒன்றும் இல்லை, லைட்டாக லெஃப்ட் கால் சைடு வாங்குது, வேற எதுவும் இல்லை. வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
அடுத்து இவரை ரெடி பண்ணலாம்.
ம்
ஐயோ மறந்துட்டேன், குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் நம்ம வாட்ச் எல்லாம் கட்டக்கூடாது, ஓகேவா?
என்ன? ஆ
இந்த மாதிரி வளையல் போடுறதுக்கு நம்ம ஆசையே படக்கூடாது.
ஓகே
வாங்க பட்டம்மா வாங்க. பொம்மை எதுக்கு அழுவுறீங்க? ஓ புப்பு என்னாச்சு? ஆ சரி, கியூட்டு பண்றீங்களா? ஹாஜி சீட்டு இருங்க, எது சொல்றீங்க என்கிட்ட? ஹாய் தான் போயிருக்கீங்க, வேற எதுவுமே இல்லை.
ஓகே.
வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். ஓ தோடா, அட அதை மறந்துட்டே பார்த்தீங்களா? வாட்ச் வளையலுக்கு அப்புறம் நம்மளாம் தோடும் போடக்கூடாது. இருமா இருமா பட்டு மாமி, அதையும் கழட்டிடுறேன். கழட்டியாச்சு, ஓகேவா? வாங்க வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஹாய், நம்ம ரெடி ஆயிட்டோம். என்ன நானும் ரெடி ஆயிட்டேன்னு பாக்குறீங்களா? இப்படிலாம் ஜாலியாக உங்களை ரெடி பண்ணணும்னா தாய்மார்களுக்கு ஏற்ற உகந்த ட்ரெஸ் இந்த நைட்டி தான். பிள்ளையார் இந்த ட்ரெஸ்ல நம்ம வந்து அவர் பூஜை பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளை எதுவும் சொல்ல மாட்டார். அவரே வந்து இந்த காஸ்டியூமை அக்செப்ட் பண்ணிப்பார், ஓகேங்களா? ஓ இந்த செயினை மறந்துட்டீங்களா? அதை கழட்ட டைம் இல்லை. ஓகே மாமா, கழட்டிடுறேன் மம்மி இப்போ அதை. வாங்க எல்லாரும் இப்போ போய் சாமி கும்பிடலாம்.
மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம்.